டெல்லி அருகே எல்லை பாதுகாப்பு படைக்கு சொந்தமான விமானம் விபத்துக்குள்ளானதில் அதில் பயணம் செய்த பத்து பேர் உயிரிழந்தனர். இதுகுறித்து நமது டெல்லி செய்தியாளர் நிரஞ்சன் அளித்த கூடுதல் தகவல்களை தற்பொழுது பார்க்கலாம்.
எல்லை பாதுகாப்பு படைக்கு சொந்தமான சூப்பர் கிங்ஸ் ரக விமானமானது இன்று காலை ஒன்பதரை மணி அளவில் டெல்லியில் உள்ள இந்த விமான தளத்தில் விபத்திற்குள்ளாகி இருக்கின்றது. இந்த விபத்திற்கான முக்கியமான காரணமாக சொல்லப்படுபவை கம்யூனிகேஷன் லிங்க் விட்டு போனது, அதாவது தொலைத்தொடர்பு முற்றிலுமாக துண்டித்து போனதன் ஒரே காரணமாகத்தான் தற்பொழுது இந்த விபத்து நிகழ்ந்திருப்பதாகவும், அது மட்டுமில்லாமல் இது கடுமையான குளிர்காலம் என்பதனால் காலை ஒன்பதரை மணி ஆகியும் கூட சூரிய வெளிச்சம் அதிகமாக இல்லாமல் அதிகப்படியான பனிமூட்டம் இருந்ததன் காரணமாக விமானியால் அந்த விமானத்தை உடனடியாக கட்டுப்படுத்த முடியவில்லை என்ற ஒரு முக்கியமான காரணமும் சொல்லப்படுகின்றது. தற்பொழுது இந்த இடத்தில் நான் நின்று கொண்டிருக்கும் இந்த இடத்தில் தான் அந்த விபத்தானது நிகழ்ந்திருக்கின்றது. இந்த இந்த சுற்றுச்சுவற்றில் தான் அந்த விமானமானது மோதி கடுமையான விபத்துக்குள்ளாகி இருந்தது. கடுமையான சத்தம் மற்றும் புகை எழுந்ததன் காரணமாக உடனடியாக இங்கிருந்த பொதுமக்கள் மற்றும் காவல்துறையினர், துணை ராணுவ படையினர் உடனடியாக தீயணைப்பு துறையினருக்கு தகவல் அனுப்பப்பட்டு கிட்டத்தட்ட பதினெட்டுக்கும் மேற்பட்ட தீயணைப்பு வாகனங்கள் இந்த இடத்தில் குவிந்ததன் காரணமாக உடனடியாக இந்த விபத்து கட்டுப்பாட்டுக்குள் கொண்டு வந்திருக்கின்றது. அது மட்டும் இல்லாமல் இந்த விபத்து நிகழ்ந்த உடனேயே Rajnath singh, மத்திய உள்துறை அமைச்சர் Rajnath singh சம்பவ இடத்திற்கு வந்து நேரடியாக இந்த விஷயங்களை பார்வையிட்டார். அது மட்டும் இல்லாமல் உடனடியாக இந்த சம்பவம் குறித்து ஒரு குழுவை அமைத்து இந்த என்னென்ன மாதிரியான விஷயங்கள் காரணமாக இந்த விபத்து நிகழ்ந்தது என்பது குறித்தும் விரிவான விளக்கம் அளிக்க வேண்டும் என்றும் உத்தரவிட்டிருக்கின்றார். இரண்டு விமானிகள் உட்பட பத்து பேர் தற்பொழுது சம்பவ இடத்திலேயே பலியாகி இருக்கின்றார்கள். இந்த சம்பவம் தற்பொழுது நாடு முழுவதும் மிகப்பெரிய ஒரு சோகத்தை ஏற்படுத்தியிருக்கின்றது. காங்கிரஸ் கட்சியின் தலைவர் sonia gandhi, துணைத் தலைவர் rahul gandhi, பிரதமர் நரேந்திர மோடி, உள்துறை அமைச்சர் Rajnath singh உள்ளிட்ட மூத்த தலைவர்கள் பலரும் தங்களது ஆழ்ந்த இரங்கல்களை அந்த குடும்பத்தினருக்கு தெரிவித்து வருகின்றனர். இது ஒரு மிகப்பெரிய ஒரு விபத்தாக தற்பொழுது கருதப்பட்டு வருகின்றது. எனவே வருகின்ற காலங்களில் எந்த மாதிரியான விஷயங்களை மேற்கொண்டு இந்த மாதிரியான விபத்துகளை தவிர்க்க வேண்டும் என்பது குறித்தும் தற்பொழுது முழுமையான ஆய்வுகள் நடத்தப்பட்டு வருவதாக மத்திய அமைச்சகத்திலிருந்து நமக்கு தகவல்கள் தெரிவிக்கின்றன. புதுடெல்லியிலிருந்து ஒளிப்பதிவாளர் ரமகாந்துடன் நிரஞ்சன், News 7 Tamil.